வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் யூஸ்வலாக எல்லா படத்துலேயும் ஒரு முப்பது செகண்டுக்கு மேலே நான் பேசுனதே இல்லை ஒர்க்கு தான் பேசணும்னு நினைப்பேன் பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ரொம்ப பர்ஸ்னல் ரொம்ப இமோஷனான எனக்கு ஒரு ப்ராசஸ்ஸாக இருந்தது இந்த படம் இது வந்து இதோட கதையா இல்லை இதில் இருக்கிற மக்கள்னாலேயே அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது என்ன மாதிரி படம் அப்படின்னா முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்ணுறப்போ அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஃபோட்டோ எடுத்து இருப்பேன் அப்போ வந்து கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன் கார்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன் இந்த குபேரன் நகர் சென்னையின் மிக அருகில் அது கூட நான் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த டைம்பெல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து முதுகில் தட்டி இல்லை கட்டி அணைச்சி உன்னால் முடியும் இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு ஏக்கு இருந்துகிட்டே இருக்கும் ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் தான் முதுகுல தட்டி கொடுக்கறது மட்டும் இல்லை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு படம் ப்ளூ ஸ்டார் இதுல இன்வால்வ் ஆன மக்கள் வந்து எனக்கு இப்போ ஃபேமிலி ஆயிட்டாங்க இந்த படம் ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு ஒரு ஒய்ஃப் கொடுத்துருக்கு ஒரு ஒரு பிரதர் கொடுத்துருக்கு ஜெய் மூலியமாக எனக்கு ஒரு பிரதர் கிடைச்சிருக்கு ஸோ நிறைய கொடுத்துருச்சு இதுக்கப்புறம் வர்றதில் எனக்கு போனஸ் தான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து ரஞ்சித் அண்ணாக்கு வேற எந்த காரணமும் இல்லை சிம்பிளி ஐ லவியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை ஏன்னா ரொம்ப சில பேர் தான் பேசுறதும் செய்கிறதும் ஒன்றா இருக்கும் சில பேர் ஒரு ஃபிலாசி ஒரு பேசுவாங்க ஆனால் செய்கிறது வேறையாக இருக்கும் பட் ரஞ்சித் அண்ணா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சூதுகவம் சக்ஸஸ் பாட்டியில் பார்த்தேன்னு நினைக்கிறேன் அங்கே ஒரே ஒரு பீஸ் மட்டும் பயங்கரமாக ஆடிடுது எல்லாரும் வந்து இப்போ யார்கிட்டாங்க பட் ரஞ்சிதானா வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆட்டிருந்தாரு எனக்கு அப்பவே அவர் ரொம்ப பிடிச்சது அந்த இருந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருக்காரு ஒரே தான் பேசுறாரு எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு எல்லாருமே அதே மாதிரி இருக்கு அது வந்து நான் மற்ற இண்டஸ்ட்ரியில மற்ற யார்கிட்டயுமே அதை நான் பார்த்ததில்லை இஸ் அ தரவு ஜென்டில்மேன் ரெண்டாவது இன்னொரு ரஞ்சிதனா அதாவது ஜெயிபெத்தரோட அண்ணன் அவரோட அவரோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கு நன்றி இல்லை அந்த ரோல் எனக்கு கிடச்சிருக்காது அவரை பேட்டிங் ஆட வச்சு அவரை வந்து பேச வச்சு அவர் பாடி லாங்குவேஜை அப்சர்வ் பண்ண முடிஞ்சு ஓரளவுக்கு என்னால் பிரதிபலிக்க முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் ஸோ அவருக்கு அடுத்து கோவிந்த் வசந்தா தேங்க்யூ பிரதர் ஏன்னா எங்கள் கல்யாணத்துக்கான மிகப்பெரிய கிஃப்ட்டு தான் கொடுத்துருக்கீங்க அதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்ட்டு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் பாட்டு மூலியமாக கொடுத்துருக்கீங்க உமாதேவி மேம் தேங்க்யூ பிரதீப் சக்திஸ்ரீ எல்லாருக்குமே அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு அது அவ்வளோ ரீல்ஸ் ஆகி அவ்வளோ வைரல் ஆகும்னு நான் உண்மையாக எதிர்பார்க்கல அதுக்கு காரணம் என்னென்னா அது மேபி அந்த நாஸ்டால் ஜாவை நினைக்கிறேன் இப்போ வர பாடல்களில் தாண்டி அந்த ஒரு நைன்டிஸ்க்கு வந்த ஒரு டியூனோ அந்த ஃபீலை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் அதுவும் அரக்கோணம் ஸ்டைலும் வேறு லெவல் நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆகிட்டேன் இது வந்து ஏன் படம் அதனாலலாம் இல்லை இது ஆல்பம் வந்து வேறு லெவலில் இருக்குது இப்போ கேட்ட பாட்டு கூட செமையாக இருக்குது ஸோ தேங்க்யூ பிரதர் தேங்க்யூ எழுக்கிற டெக்னீஷியன்ஸ் தமிழ் செல்வா தமிழ் வந்து என்னோடய ஜூனியர் செல்வா வந்து என்னோடய பேட்ச்மேட்டு கிட்டத்தட்ட இது ஹோம் டீம் தான் இது பட் இருந்தாலும் ஒர்க் பண்ணுறது வந்து செல்வாவோட தான் ஃபஸ்ட் டைம் சார்பேட்டாக பார்த்துட்டு ஒரு நண்பனாக இல்லாமல் ஒரு டெக்னீஷியனாவோட ஒர்க் பண்ணணுன்னு நினச்சேன் அவ்வளோ சூப்பராக இருந்தது தமிழ் ப்ராப்பானா நன்றி தேங்க்யூ உங்கள் ஃபேஷன் சென்ஸில் பாதியாக நான் அச்சீவ் பண்ணிடுவேனா அப்படின்னு வச்சுட்டு இருக்கேன் ஏன்னா எப்போ பார்த்தாலும் சவையாக இருக்கீங்க சாந்த்ரூ பிருத்வி ரெண்டுமே எனக்கு இருக்கும் தேர் பிரதர்ஸ் டுமி சாந்த்ரோ பாசிட்டிவாக விஷயங்கள் போகும்போது எல்லாருமே பாசிட்டிவாக இருக்கலாம் பட் திங்ஸ் ஸ்லோவாக மூவ் பண்ணும்போதுமே பாசிட்டிவாக இருக்கிறது வந்து ஒரு தனி ட்ரைட்டு யுவர் அ ஃபைட்டர் இந்த படம் பெரிய பிரேக்காக இருக்கும் அப்படின்னு ஐம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் அண்ட் ஐ விஷ்யூ த பெஸ்ட் ரொம்ப ஹோல் ஹார்டாக ஜெனுவினா ஐ வாண்ட் யூ டு வின் பித்வி அண்ட் சாந்தனு ஜெய் பிரதர் அவர் வந்து ஒரு அன்பான அழகான மொரட்டு குழந்த அவர் வந்து அவ்வளோ பியோரா ஒரு மனுஷன் நல்லா பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல அதாவது சில பேர்த்த பார்த்தா சில ஒரு ஃபீல் வரும்ல அவர் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு அவர் வந்து இடிப்பெல்லாம் அப்படின்னு சொல்லுவாரு ஒரு மாதிரி அவர் கம்யூனிகேட் பண்ணுறது நிறைய பேத்துக்கு புரியுமா தெரியல எனக்கு நல்லா புரிஞ்சுது ஒரு ஒரு சீனோ அவர் சொல்லும் போதும் ஒரு மாதிரி அப்ட்ராக்ட் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் அவர் சொல்கிறது பட் அவ்வளோ அன்பு அந்த முன்ன நோட் ரஞ்சித்தனா நினைக்கிறேன் போக முடியாது ரொம்ப கோகாரண்டா அப்படின்னாங்க நான் அந்த மாதிரி செட்டில் பார்க்கவே இல்லை ஒருவேளை ஏரியா ஒர்க் பண்ணும்போது போது அந்த கோவம் நினைக்கிறேன் செட்டில் வந்து அட்லீஸ்ட் ஆக்டர்ஸோடு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அங்கே வந்து மூணு நாள் கேன்சல் ஆகிருக்கும் மழைனால அதை வந்து பயங்கர ப்ரெஷர் ஒரு டேரக்டராக ஆனால் எங்ககிட்ட அதை காமிச்சிக்கவே மாட்டார் இல்லை பிரதர் அப்படி பதர் பிரதர் பணிக்கலாம் பிரதர் அப்படிங்கிறார் எனக்கு உண்மையாகவே மனசார இந்த படம் உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றியாகணும்னு நான் ஆசைப்பட்றேன் அண்ட் ஐ லவ் யூ பிரதர் ட்ரூலி ட்ரூலி லவ் யூ கணேஷ் மூர்த்தி சார் சௌந்தர்யா மேம் தேங்க்யூ ஃபார் ட்ரஸ்டிங் இந்த மாதிரி ஒரு கதை இந்த ப்ராசஸ் ஆக்சுவலாக ரொம்ப நேச்சரை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது மழை அது இதுன்னு சொல்லி நிறையா ப்ராசஸ் இந்த படம் போச்சு ஸோ அது எல்லாத்தையுமே சப்போர்ட் விஷ் யூ த பெஸ்ட் யூ வெரி மச் சக்திவாலண்ணா அவர் ஒரு படம் எடுத்தார்னா அது நல்ல படமாக இருக்கும்னு நான்லாம் சொல்ல வேணாம் அது அவரே கிரியேட் பண்ணிட்டார் அந்த பிராண்டை ஸோ இது எங்களுக்கு மூணாவது காம்பினேஷன் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் இது ஒரு ஹேட்ரிக்காக இருக்கும்னு நினைக்கிறேண்ணா ஸோ பாலிட்டிகல் தேங்க்யூ அப்புறம் மெயினாக ஏடி டீம் ஏன்னா இது வந்து பாவங்க அதாவது அந்த கிரவுண்டில் ஷார்ட் வச்சால் ரோடு தெரியும் பின்னாடி வண்டியை வந்து நிறுத்தணும் அதுவும் அங்கே வந்து அவங்களாம் திட்டுவாங்க வண்டி நிறுத்துறவங்கெல்லாம் ஏடிஸை வந்து திட்டுவாங்க அதெல்லாம் வாங்கிட்டு அந்த காரை நிறுத்தி இந்த ஷார்ட் ஓகேன்னு அனுப்புவாங்க இது வந்து இந் மற்ற படங்களை விட நான் அட்லீஸ்ட் நான் ஒர்க் பண்ண படங்களை விட மற்ற படங்களோட இந்த படம் ஏடி டீமுக்கு வந்து அதிக வேலை இருந்தது அது சூப்பராக பண்ணாங்க அப்புறம் மை பாய்ஸ் சுதா ராகுல் ரிஷி உதய் இவங்க எல்லாமே என் டீம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம் நான் போன ஜென்மத்தில் அரைக்கோணமும் தான் இருந்தேன்னு நினைக்கிறேன் எனக்கு அப்படி தான் இருந்தது எனக்கு அப்படியே அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த தான் இருந்தது அவ்வளோ இமர்சிவா இருந்தது ஆக்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ யாராவது விட்டுந்தான் மனுஷன் ஏகாம்பரம் வாழ்த்துக்கள் சூப்பராக இருந்தது தேங்க்யூ ஃபார் த காஸ்டியூம்ஸ் அண்ட் அறிவு பிரதர் நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அவருக்கு வந்து டூ தௌசண்ட் லெவனா லெவனோ ட்வெல்லியோ ஃபஸ்ட்டு டைம் அவர் அப்போ தான் வந்து ஒரு பாட்டு வந்தது அப்பே மசிதி அமிச்சேன் பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்சிது ஐ ஹவ் அ ஃபீலிங் நீங்கள் ஆளாக வருவீங்கன்னு ஸோ தேங்க்யூ ஃபார் யூனோ எல்லாத்துக்குமே யுவர் இன்ஸ்பைரிங் மீ நவ் தேங்க்யூ வெரி மச் யாராவது விட்டதுன்னா மன்னிச்சிருங்க நேரம் கருதி ஓ கீர்த்தி வீட்டுக்கு போனோம் ஓகே கீர்த்தி மூலியமாக தான் எனக்கு இந்த படம் வந்தது நிறைய பேர் இன்ட்ரீயூஸாக கேட்டாங்க உங்களுக்கு கீர்த்தி நடிக்கணும்னு தெரிஞ்சோன்னே எப்படி இருந்ததுன்னு அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் கம்ப்ளீட் ஆனாங்க அவங்க போல அவங்க தான் ஜெய் பிரதர் கிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவான் ஏன் நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன் அமிச்சது ஸோ அதுக்கு நன்றி நன்றி வேற வேற என்ன சொல்றது ஐ லவ் யூ தேங்க்யூ தேங்க்ஸ்ண்ணா அப்புறம் அதான் எல்லாருக்குமே நன்றி இந்த படம் வந்து இவ்வளோ நான் பேசினதே இல்லை மேடையில் பட் இந்த படம் எனக்கு பேசணும்னு தோணுது இந்த படம் எனக்கு அவ்வளோ ஸ்பெஷல் ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்துடுங்க அண்டு எனக்கு டெஸ்டினியில் ஒரு நம்பி பெரிய நம்பிக்கை இருக்குது அதாவது இந்த படம் மூலிமா தான் நான் கீத்தையை மீட் பண்ண அது ஒரு டெஸ்டினி மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணோம் ஆடியலான்ஸை அது டுவெண்ட்டி செகண்ட் இன்னைக்கு வந்து கீர்த்தி சொன்ன மாதிரி காலு மேலே காலு கூட ராவணக்குலவின்னு சொல்கிற வேண்டிய ஒரு டெஸ்டினி தான் இது ஸோ படத்தை டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து பாருங்கள் இது வந்து படம் வந்து ஃபயர் ஜெய் பிரதர் ரஞ்சித் பிரதி உங்களோட அந்த அந்த ஃபிலாசபி அந்த எனர்ஜி தான் இந்த படம் இது ஃபயர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் தெரியும் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க்ஸ்